பெங்களூரு சிறைத்துறை டிஐஜியா இருந்த ரூபா சிறையில சசிகலாவுக்கு அளிக்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை கண்டுபிடித்து வெளியிட்டாங்க. தற்போது ஜெயில நடந்த முறைகேடுகள் பற்றி டிஐஜி ரூபா நாள்தோறும் புதிய தகவல்களை அளிச்சிட்டு வராங்க. அவங்களோட பேட்டியில பெங்களூர் சிறையில சசிகலாவுக்கு சிறப்பு சலுகைகள் அளிக்கிறது குறித்து எனக்கு கைதிகள் நிறைய தகவல்களை கொடுத்தாங்க. இதற்காக அவங்கள வேற ஜெயிலுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டாங்க. நான் செஞ்ச பணிய துணிச்சல் அப்படின்னு சொல்ல முடியாது, என் பணியை தான் நான் செஞ்சேன். பெங்களூர் சிறையில முறைகேடுகள் நடந்ததை புதிய சிறைத்துறை அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருக்காங்க. அது எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தல. ஜெயில்ல சசிகலாவுக்கு சலுகைகள் அளிக்கிறதுக்கான பணம் கைமாறியது உண்மை. நேர்மையான, நியாயமான, முழுமையான விசாரணை நடந்தா மட்டுமே உண்மை வெளியே வரும். சரியான நேரத்துல ஆவணங்களை வழங்குவேன். இரட்டை இலை சின்னத்துக்காக சசிகலாவோட உறவினர் டிடிவி தினகரனுக்கு நெருக்கமான மல்லிகார்ஜுனா அப்படிங்கிறவர் மூலமா கர்நாடகத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவர் இரண்டு கோடி ரூபாய் கைமாற்றியுள்ளதா தகவல்கள் வந்தது. முதல்ல அதை நான் நம்பல. அதுக்கு பிறகு டெல்லி போலீசார்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த வாக்குமூலம் தொடர்பான ஆதாரத்தின் நகல் கிடைச்சது. அதன் பேர்ல சசிகலாவுக்கு வசதிகள் செய்து கொடுக்க பணம் கைமாறியதை கண்டுபிடிச்சேன். இந்த பணம் பெங்களூரு சிறைத்துறை தலைமை கண்காணிப்பாளரான கிருஷ்ணகுமார் மூலமா டிஜிபி சத்யநாராயண ராவுக்கு போயிருக்கு. இந்த விஷயத்துல கிருஷ்ணகுமார் மூலமா சிறையில சசிகலாவை பிரகாஷ் சந்தித்தார். தற்போது இந்த ஊழல் சம்பந்தமா கர்நாடக லஞ்ச ஒழிப்பு பிரிவுல புகார் அளிக்கப்பட்டிருக்கிறதா கேள்விப்பட்டேன். என்னோட நடவடிக்கைக்காக என் மேல மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தா தொடரட்டும், அதை சந்திக்க தயாரா இருக்கேன் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம எனக்கு எந்த மிரட்டலும் வரல. சிறை விதிமுறைப்படி முதல் வகுப்பு மற்றும் இரண்டாம் வகுப்பு கைதிகள் மட்டும்தான் தங்களுக்கு வேண்டிய உடைய அணிந்து கொள்ளலாம். தற்போது நான் ஏற்றிருக்க போக்குவரத்து பிரிவுல சாலை விபத்துகளை தடுத்து பாதுகாப்பை பலப்படுத்துவது பற்றி ஆராய்ச்சி மேற்கொள்ள திட்டம் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு இந்த துறையில மேம்பாட்டு திட்டங்கள் கொண்டு வரப்படும். என்னோட நடவடிக்கையால ஈர்க்கப்பட்ட திரைப்பட இயக்குனர் ரமேஷ் அப்படிங்கிறவரு என்னோட பேர்ல ரூபா ஐபிஎஸ்ங்கிற சினிமா படம் தயாரிப்பதா கேள்விப்பட்டேன். சிறையில நடக்கிற முறைகேடுகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கறதுனால என் பெயர்ல சினிமா தயாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது குறித்து யோசிச்சு முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில கர்நாடகா போலீஸ் வட்டாரத்துல நேற்று ஒரு மொட்டை கடிதாசி வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. டிஜிபியில இருந்து எஸ்பி வரைக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கடிதத்துல சிறைத்துறை காவலர்கள் அப்படின்னு மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா கடிதத்துல எந்த ஒரு கையெழுத்தும் இல்ல. அந்த கடிதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, கர்நாடக மாநிலத்துல தொழில் பாதுகாப்பு படை இயங்கிட்டு வருது. இந்த படையில முன்பு ஏட்டாகவும் இப்ப பதவி உயர்வுல சப் இன்ஸ்பெக்டராகவும் இருக்கிற கஜராஜா மாகனூரு அப்படிங்கிறவரு பெங்களூரு பரப்பன அக்ரஹாரத்துல சிறைத்துறை பாதுகாப்பு பிரிவுல நியமிக்கப்பட்டிருக்காரு. இங்க இருக்கிற இவரு சிறையில இருக்கிற பல விஐபிகளுக்கும் வீட்டு உணவு, மாத்திரைகள், பழங்கள் இது எல்லாத்தையுமே சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில கருப்பு பண பதுக்கல்ல கைதான வீரேந்திரா, புதிய நோட்டுகளை பதுக்கி வைத்த வழக்குல கைதான நெடுஞ்சாலைத்துறை உயர் அதிகாரி ஜெயச்சந்திரா, இரும்பு தாது வழக்குல கைதான ஐ ஏ எஸ் அதிகாரி காங்கோரம் படேரியா, இவங்க எல்லாருக்கும் வேண்டிய உதவிகளை செஞ்சிருக்காரு. இதே மாதிரி பரப்பன அக்ரஹார சிறையில சொத்து குவிப்பு வழக்குல சிறையில அடைக்கப்பட்டிருக்க சசிகலாவுக்கும் காய்கறிகள், பழங்கள், மருந்துகள், சாப்பாடுகள்லாம் உள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு உதவியும் செஞ்சிருக்காரு. இதற்காக சசிகலாவோட உறவினர்கள் கூட நெருக்கமான தொடர்புலையும் இருந்துட்டு இருக்காரு. சசிகலாவுக்கு சமையல் செய்ய தேவையான காய்கறிகள், பாத்திரங்கள், பழங்கள் இது எல்லாமே எடுத்து வர்ற ரெண்டு ஆம்புலன்ஸை ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்காரு. இதுக்கு இவருக்காக லட்சக்கணக்கில் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பணத்துல நாகனஹள்ளியில ரெண்டு மாடி கட்டிடமும் கட்டி வச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி இருநூறு சதுர அடி வீட்டு மனையும் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்காம். சிறையில உள்ள விஐபிகளை அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள் அடிக்கடி சந்திக்க ஏற்பாடும் செய்து கொடுத்திருக்காரு. இதுக்காக சிறை விதிகளும் மீறப்பட்டிருக்கு. பார்வையாளர் கோப்புல கையெழுத்திடாம சிறையில உள்ள விஐபிகளை அவங்களோட உறவினர்கள் சந்திச்சிருக்காங்க. சசிகலா அரசியல் குறித்து விவாதிக்க ஒரு அறையையும் ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்காரு. இதே மாதிரி பல விதிமுறை மீறல்களையும் சிறையில நடத்திருக்காங்க. இந்த மாதிரி அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. சசிகலாவுக்கு உதவிய சப் இன்ஸ்பெக்டர் கஜராஜ மகனூரு குறித்து ஏற்கனவே டெல்லி போலீசாரும் விசாரணை நடத்தியிருக்காங்க. இது குறித்து மத்திய உள்துறைக்கும் தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. மத்திய உள்துறை உத்தரவின் பேர்ல இந்த விவகாரம் குறித்து வருமானத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்திருக்காங்க. கஜமாகனூருக்கு வழங்கப்பட்டிருக்க வீட்டுமனை முடக்கியும் வைக்கப்பட்டிருக்கு.
அதுல ஜூலியானான்னு ஒரு பார்ட்டிசிபென்ட், அந்த பொண்ணு வந்துங்க ஒரு நர்ஸா இருக்கிற பொண்ணு. அந்த பொண்ணு தன்னை வந்து மெரினா கடற்கரையில ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப தன்னை ஒரு தமிழ் போராளி, தமிழச்சி அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்திக்கிட்டாங்க. ஆனா அவங்க அங்க என்ன பெரிய சாதனை பண்ணிட்டாங்க மெரினால, எத்தனையோ பேர் போராடினாங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத இந்த கவரேஜ் ஏன் இவங்களுக்கு கிடைக்குது? அதாவது அந்த பொண்ணு வந்து முழுக்க முழுக்க மோடியை எதிர்த்து, இந்தியாவை எதிர்த்து.